ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யாத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே புனிதமான நோன்புகளை நோற்றவர்களாக நாம் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே தொடர்ச்சியாக மன நிம்மதிக்கான வழிகளாக இருக்கக்கூடிய நிம்மதியை தேடுகிற மனிதர்களுக்குரிய இஸ்லாம் காட்டுகிற வழிமுறைகள் தொடர்பாக நாம் பேசி வருகிறோம். இஸ்லாம் இது தொடர்பாக சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களில் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய இறைவனுடைய நம்பிக்கை தொடர்பாக கடந்த ஓரிரு தொடர்களில் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் சில செய்திகளை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், நிம்மதியை தேடுகிற அத்தனை பேருமே இறுதியாக சென்றடைகிற, இறுதியாக தேடுவதற்கான கடைசி கட்டமாக வைத்துக் கொண்டிருப்பது இறைவன் பற்றிய நம்பிக்கைகள் தான். ஒரு சிலர் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நம்புவார்கள், இன்னும் சில பேர் இஸ்லாத்திற்கு மாற்றமான நம்பிக்கை பிரகாரம் நம்பிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் இறைவனை பற்றிய நம்பிக்கை தான் இதற்கு தீர்வு என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை நேற்றைய தினமும் விரிவாக நாம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடராக இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய சில செய்திகள் இருக்கிறது. ஏனென்றால் நிம்மதியை தேடி அலைகிற நேரத்தில் நமக்கு கடைசியாக கிடைக்கிற, முதன்மையாக நாம் தேடுகிற இடமாக இருக்கிற இந்த இறைவனுடைய நம்பிக்கை என்பது ஆழமாக எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் நிம்மதி பெற்றவர்களாக இருக்க முடியும். அதைத்தான் திருமறை குர்ஆனுடைய வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகள் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்ப எவ்வளவு தூரம் நமக்கு இறை அச்சம் இருக்கிறது, இறைவனை பற்றிய நம்பிக்கை இருக்கிறது, இறைவன் தான் என்னை பாதுகாக்கிறான், அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் என்னை காக்கிறான், அனைத்தும் அவனால் தான் நடக்கிறது என்கிற உறுதியான ஆழமான நம்பிக்கை நமக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், இழப்புகள் வந்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து நாம் மீண்டு விடலாம். அதை பற்றிய யோசனைகளால் நம்மை நாமே அழித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்காது. அதை இஸ்லாம் மிக தெளிவாக டிக்ளேராக நமக்கு சொல்லிடுச்சு. அந்த அடிப்படையில் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னும் சில நம்பிக்கையூட்டக்கூடிய, நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய மிகச்சிறப்பான வரலாறுகளில் ஒரு முக்கியமான வரலாறு தான் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்களுடைய வரலாறு. பெண்களுக்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாகவும் ஆண்களுக்கும் மிக முக்கியமான எடுத்துக்காட்டாகவும் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு இந்த வரலாறு. இவங்க வந்து ஒரு பெண்ணு தான். ஆனா குர்ஆன் இவங்களுடைய வரலாறை சொல்லுகிற நேரத்தில் மூமின்களுக்கு முன்னுதாரணம் என்று சொல்லிடுச்சு. மூமின்கள் யாரு? ஆம்பளைகளாகவும் இருப்பாங்க, பெண்களாகவும் இருப்பாங்க. ஈமான் கொண்டவர்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இவங்க முன்னுதாரணம் என்று சொல்லுகிற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு வரலாறாக இந்த செய்தி இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். என்ன செய்தி அது? ஃபிரௌன் என்கிற ஒரு கொடுங்கோல் மன்னன். கொடுங்கோல் மன்னன்னா எந்த அளவுக்கு கொடுங்கோலன் என்று சொன்னால், நான் மன்னன் என்று மட்டும் அவன் சொல்லவில்லை, நான் ஒரு அரசன். அரசர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்கல்ல, நம்ம நாட்டையும் பல அரசர்கள் ஆண்டு இருக்கிறார்கள், பல நாடுகளையும் பல மன்னர்கள் ஆண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு ஜனாதிபதி இருக்கிற மாதிரி அன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருந்தாங்க. ஒரு வித்தியாசம், பல வித்தியாசங்கள் இருக்கு. அதில் முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இன்னைக்கு ஜனநாயகம் இருக்கும், அன்றைக்கு ஜனநாயகம் இருக்காது. அவர் எடுக்கிறதா முடிவு, அவர் சொல்றதான் தீர்ப்பு. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதை மாற்ற முடியாது. ஆனால் இப்போ ஜனநாயக நாட்டில் அப்படி கிடையாது. ஜனாதிபதியே ஒரு முடிவெடுத்தாலும் அதை மாற்றுவதற்குரிய அதிகார முகாம்கள், அதிகார வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் இந்த மன்னர்களுடைய நாடுகள், மன்னர்கள் ஆளக்கூடிய நாடுகளில் இந்த வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த ஃபிரௌன் என்கிற மன்னன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அவனுடைய ஆட்சி என்பது தன்னை கடவுளாக சித்தரித்த ஆட்சி. எப்படி ஆட்சி? நான் மன்னன் மட்டுமில்லை பார்த்துக்க, நான் கடவுள் என்று தன்னை கடவுளாக சித்தரிக்கிற அளவுக்கு பேசப்பட்ட ஒரு ஆட்சியாக இருந்தது. நான் கடவுள் மன்னர் என்று சொன்னாலே அங்க ஜனநாயகம் இல்லை, அவன் சொல்றதுதான் எல்லாமே என்று இருக்கும்போது நான் கடவுளுண்டு வேற சொல்லிக்கிட்டு இருந்தான். கடவுளுண்டு வேற சொல்லிக்கிட்டு இருந்தா அப்ப அவனோட பேச முடியுமா? கிறுக்கு நாட்டம் அவனா அவன் எதையாவது ஒரு முடிவு எடுத்துட்டு போயிருவானா இல்லையா? ஒரு மனிதன் அவன். ஆனா நான் கடவுளுண்டுகிட்டு இருக்கிறான். அப்ப எவ்வளவு உச்சத்தில் இந்த மண்டக்கணம் பிடிச்சிக்கிட்டு தலைக்கணம் பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சிருப்பான். அப்படிப்பட்ட இடத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, அவனுடைய எல்லைக்குள்ள, அவனுடைய மாளிகையில, அவனுடைய அரண்மனையில அவனுடைய மனைவி அன்னை ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமையுது? இஸ்லாத்தினுடைய வாழ்க்கையாக அமையுது. அல்லாஹ் சொன்னபடி அமையுது, அவனுடைய தூதர் சொன்னபடி அமையுது. அல்லாஹ் தான் கடவுள் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டாகி விடுகிறது. இவன் என்னுடைய கணவர் கடவுள் அல்ல, அவர் ஒரு சாதாரண மனிதர் தான், ரப்புல் ஆலமீன் தான் கடவுள் என்கிற ஆழமான நம்பிக்கை அவர்களுக்கு வருகிறது. அல்லாஹ் இந்த வரலாற்றை எப்படி சிலாகிக்கிறான்னு கேட்டா, வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிரௌன். ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு கேட்டா, நம்பிக்கை கொண்டோருக்கு முன்னுதாரணமாக ஆக்கி இருக்கிறான். அல்லாஹ் நமக்கெல்லாம் முன்னுதாரணம் யாரா? நம்ம அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், ஈமான் கொண்டு இருக்கிறோம். ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்குமே முன்னுதாரணம் யாருன்னு கேட்டா, யாரு மாதிரி ஈமான் கொள்ளணுமா? இந்த ஃபிரௌனுடைய மனைவி போன்று நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் முன்னுதாரணமாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிற அளவுக்கு வதரபல்லாஹு மசலன், உங்களுக்கு முன்னுதாரணப்படுத்தி இருக்கிறான். ஈமான்னா இவங்களோட ஈமான் மாதிரி இருக்கணும், நம்பிக்கைன்னா இவங்களுடைய நம்பிக்கை மாதிரி இருக்கணும். என்ன கஷ்டம், என்ன துன்பம், என்ன துயரம், என்ன இழப்பு வந்தாலும் இதுல இருந்து மீண்டு வரணும்னு சொன்னா இந்த நம்பிக்கை நமக்கு வேணும் என்கிற விதமாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு கேட்டா, இவர்களுடைய வரலாற்றையே நமக்கு முன்னுதாரணமாக காட்டுகிறான். ஏன் காட்டுறான்னு கேட்டா, இத காலத்து ரப்பி பனிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, அவங்க அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை செய்தார்கள்? ரப்பி பினிலி, இறைவா எனக்காக உன்னிடத்தில் ஒரு மாளிகையை கட்டு. இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல எனக்காக ஒரு மாளிகையை கட்டு. ஏன் தெரியுமா? இப்ப இவங்க இந்த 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 பிரார்த்தனை எங்க வச்சு கேட்கறாங்க தெரியுமா? ஒரு குடிசைக்குள்ள இருந்து கேட்கறாங்களா? நம்மள மாதிரி ஒரு சின்ன வீட்டுக்குள்ள இருந்து கேட்கறாங்களா? இங்க யாரும் மாளிகையில வாழல. மாட மாளிகைகளில் வாழக்கூடிய விதமாக நம்ம நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறோம்? அப்படி இல்லை, மிஞ்சி போனா ஒரு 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 அளவுக்குண்டான ஒரு லக்ஸரியான லைஃப் ஒன்று இருக்கும், ஒரு கார் இருக்கும், ஒரு பைக் இருக்கும், நல்ல ஒரு ரெண்டு தட்டு ரெண்டு மாடி வீடு இருக்கும், அப்படி கொஞ்சம் லைஃப் இருக்கும். லக்ஸரியாக வாழக்கூடிய மாதிரி முழுமையாக அனில் அம்பானி மாதிரி யாராவது வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா இங்க? எலான் மாஸ்க் மாதிரி யாராவது வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா இங்க? அந்த அளவுக்கு கோடி கணக்கு இந்த எலான் மாஸ்கோட வருமான கணக்கு எடுத்து நம்ம நாட்டினுடைய இலங்கையினுடைய முழு சொத்து மதிப்பே இலங்கையை கணக்கு போட்டு பார்த்தா 8000 கோடி. 8000 கோடி.
US dollar. இதுதான் நம்ம நாட்டினுடைய மொத்த சொத்து மதிப்பான். இதே நேரத்தில் எலான் மாஸ்க் கிட்ட மட்டும் 1600 கோடி US dollar இருக்குன்னு சொல்லி அண்மையில் பாராளுமன்றத்தில் சரத் பொன்சேகா பேசினதை பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு கோடி லக்ஸரி லைஃப், அப்படி ஒரு லைஃப், அப்படியான லைஃபை மிஞ்சிய ஒரு லைஃப்ல உட்கார்ந்துக்கிட்டு இந்த பிரார்த்தனையை கேட்குறாங்க. நம்மள மாதிரி ஒரு குடிசைக்குள்ள ஒரு சாதாரண வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இந்த பிரார்த்தனையை செஞ்சா ஒரு கணக்குங்க. ஆனா எங்க கேட்குறாங்க? என்ன குறை? காலுக்கும் கைக்கும் சேவையாட்கள். ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவின்னா நம்ம ஃபிரௌனுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, இஸ்லாத்திற்காக இப்படியெல்லாம் பேசினார்கள் என்று பார்க்கிற நேரத்தில் ஃபிரௌன மன்னனாகவும் ஃபிரௌனுடைய மனைவியை முஸ்லீமாக ஒரு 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 பக்கம் ஒதுக்கியதாகவும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை நீங்க முதல்ல எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஃபிரௌன் மன்னன், ஃபிரௌனுடைய மனைவி, அவங்க தான் ராணி. அவங்கள மிஞ்சுறதுக்கு யாரும் கிடையாது அங்க. அவங்க நினைச்சது அங்க கிடைக்கும், நினைச்ச மாதிரி வாழலும். அப்படியான ஒரு வாழ்க்கை அது. அந்த வாழ்க்கையில உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்யறாங்க தெரியுமா? இறைவா, நான் அவங்க இருக்கிறது அரண்மனையில தான், அவங்க இருக்கிறது மாளிகையில தான். ஆனா என்ன பிரார்த்தனை பண்றாங்க? எனக்கு உங்ககிட்ட ஒரு மாளிகையை உண்டாக்கு, உங்ககிட்ட ஒரு இந்த மாளிகை எனக்கு வேணாம். இப்படி ஒரு ஈமானிய நம்பிக்கை, இப்படி ஒரு உறுதி யாருக்காவது சாதாரணமா வருமா? நமக்கெல்லாம் அப்படி வரும்னு நம்ம நினைக்கிறோமா? எப்படி ஒரு நம்பிக்கை பார்த்தீங்களா? சரி, இருக்கிற வரைக்கும் இருந்து வாழ்ந்துட்டு போயிடுவோம். சில பேர் எவ்வளவு ஒரு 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 சாதாரண வாழ்க்கை சுகத்திற்காக இந்த மார்க்கத்தினுடைய கட்டுக்கோப்பையே தொட்டச்சி வீசிட்டு போகிற சந்தர்ப்பங்கள் எல்லாம் உண்டா இல்லையா? நடக்குதா இல்லையா? திருமணம் முடிப்பதற்காக இஸ்லாத்தை விட்டு விட்டு மாற்று மத சகோதரர்கள் ஓடி போகிற இளம் பெண்களை பார்க்கலையா நம்ம? ஒரு மாற்று மத சகோதரியை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய கொள்கையை விட்டு விட்டு ஓடி போகிற இளைஞர்களை பார்க்கலையா நம்ம? நடக்குதா இல்லையா? சாதாரண விஷயம் இதெல்லாம். இவங்களோட ஒப்பிடும் போது இதெல்லாம் பக்கத்துல வைக்க முடியுமா? அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாளிகையில ராணியாக இருந்துகிட்டு ஃபிரௌன் கடவுள் அல்ல, அவன் சாதாரண மனிதன், என்னுடைய கணவர் சாதாரண மனிதர் தான், ரப்புல் ஆலமீன் தான் கடவுள் என்கிற அந்த ஆழமான இறைவன் மீதான பக்தி, இறைவன் மீதான நம்பிக்கை அவங்களுக்கு நிம்மதியை கொடுத்தது. சரியா இருந்தா என்ன நினைக்கணும்? மாறி நினைக்கணும். மாளிகை இருக்கிறது, மன்னருடைய மனைவியாக இருக்கிறார்கள், இளவரசியாக அல்லது ராணியாக இருக்கிறார்கள், எவ்வளவு மன நிம்மதி. இப்படித்தான் நம்ம நினைப்போம். நம்ம நினைக்கிறது என்ன? காசு இல்லை, இவங்களுக்கு ஆசியாவுக்கு இருந்தது, மாளிகை இல்லை அவங்களுக்கு இருந்தது, ராணி என்கிற அந்தஸ்து இல்லை அவங்களுக்கு இருந்தது, நாட்டை ஆளுகிற அந்தஸ்து இல்லை அவங்களுக்கு இருந்தது, வேலைக்கு ஆட்கள் கை காலம் ஒரே வழியா இருக்குது, ஒரே வேலையா இருக்கிறோம், இவ்வளவு பெரிய டென்ஷன் தெரியுமா, நிம்மதியா இல்லை அவர்களுக்கு இருந்தது. அவர்களுக்கு போதிய அளவுக்கு, தலைக்கு மிஞ்சிய அளவுக்கு அவர்களுக்கு வேலை செய்வதற்கு பணியாட்கள் இருந்தார்கள். ராணி அவங்க. எதெல்லாம் நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லைன்னு அலைகிறோம் இல்ல, எது எல்லாம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நிம்மதி இல்லைங்கிறிய. கடன் தொல்லை, அதனால் எனக்கு நிம்மதி இல்லை. அவங்களுக்கு அதெல்லாம் கடனே கிடையாது. அவங்களுக்கு அதை அனுபவிச்சுட்டு போயிருக்கலாம். இருந்து அவ்வளவு செல்வ செழிப்பு இருந்தது. நமக்கு செல்வம் இல்லைன்னு நினைக்கிறோம், அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு இருந்தது. நமக்கு கண்ணியம் இல்லை, கௌரவம் இல்லைன்னு நினைக்கிறோம், அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு இருந்தது. நமக்கு ஒரு போதிய வீடு இல்லைன்னு நினைக்கிறோம், அவங்களுக்கு மாளிகையே இருந்தது. நமக்கு வாகனம் இல்லைன்னு நினைக்கிறோம், அவங்க நினைச்ச அளவுக்கு இருந்தது. இவ்வளவு இருந்தும் அது அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை. நம்ம எது கிடைச்சா நிம்மதின்னு நினைக்கிறோமோ அது ஆசியா அம்மையார் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை. அவர்களுக்கு எது நிம்மதியை கொடுத்தது? இந்த மார்க்கம், இந்த கொள்கை, இந்த உறுதி, அல்லாஹ் மீதான நம்பிக்கை. அப்ப நமக்கு நிம்மதி என்பது சொத்துக்களில், சுகங்களில், மற்ற மற்ற விஷயங்களில் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிறேன். நிம்மதி எங்க இருக்குது? ரப்புல் ஆலமீன் தொடர்பான நம்பிக்கையில் இருக்கிறது. அந்த நம்பிக்கை ஆசியா அம்மையார் அவர்களுக்கு கிடைத்தது. அதனால் தான் அந்த நம்பிக்கையின் பலாபலனாகத்தான் அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் முன்மாதிரியாக அவர்களை சொல்லுகிறான். அப்ப என்ன நினைச்சுக்கிறேன்? நம்ம காசு போதாது நினைக்கிறீங்களா? ஆசியா அம்மையார நினைச்சுக்கிறீங்க. பணம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவங்கள நினைச்சுக்கிறீங்க. வீடு இல்லைன்னு நிம்மதி இழந்து போயிருக்கிறீங்களா? அவங்கள நினைச்சுக்கிறீங்க. அந்த சுகம் இல்லை, இந்த சுகம் இல்லை, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, பொருளாதாரம் இல்லை, எதையெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அந்த நேரங்களிலெல்லாம் இந்த பெண்மணியை நாம் மூமின்கள் நினைக்கும் போது நிம்மதி தானா வந்துடும், நிம்மதியின்மை ஓடி போயிடும், பக்கத்தில் நிற்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு நிம்மதிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இவர்களுடைய வரலாற்றை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. 66வது அத்தியாயம் 11வது வசனத்திலே இந்த நான் ஓதி காட்டிய வசனம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சம்பவம் யாருன்னு கேட்டா மூசா நபியினுடைய சம்பவம். இது ரொம்ப முக்கியமான சம்பவம். ஏன் தெரியுமா? மூசா நபியை பற்றி நமக்கு தெரியும். அவங்களும் இந்த ஃபிரௌனுடைய மிகப்பெரிய தொல்லைகளால் ஆட்பட்டு நாட்டை விட்டு துரத்தப்படுகிற நிலை வருகிறது. நாட்டை விட்டு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் ஓடுகிறார்கள். ஓடுகிற நேரத்தில் ஓடி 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 போனால் ஒரு நாட்டில் எங்கெங்க போய் முடியும்? ஒரு நாட்டில் துரத்துறான். இப்போ நம்ம நாட்டையே எடுத்துக்கிறோங்களேன். ஓடினோம்னா எங்க நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனாலும் கடல் தான், காலிக்கு போனாலும் கடல் தான், இந்த பக்கம் கொழும்புக்கு போனாலும் கடல் தான், நீர்கொழும்புக்கு போனாலும் கடல் தான், எந்த பக்கம் போனாலும் கடல் தான். இந்தியாவுக்கு போயிட்டிய, இந்தியாவுலையும் எத்தனை மாநிலத்தை தாண்டினாலும் கடைசிக்கு எங்க போய் நிக்கணும்? கடலுக்கு முன்னாடி தான். உலகத்தில் நீங்க எந்த நாட்டை எந்த எல்லையை அடைந்தாலும் கடைசி எல்லை எது? அதுதான் எல்லை. எது? கடல் தான். அது மாதிரி இவங்களும் ஓடி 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 இவர்களும் இவர்களுடைய மூசா நபியுடைய தோழர்களும் எங்க போய் நிற்கிறாங்க? கடலுக்கு முன்னாடி போய் நின்றுட்டாங்க. கடலுக்கு முன்னாடி போய் நின்னதுக்கு பிறகு என்ன ஆகுது தெரியுமா? மூசாவை நம்பியவர்கள், மூசா நபியுடைய இறைவனை அல்லாஹுவை நம்பியவர்கள் மூசா நபி இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, அந்த கடலுக்கு முன்னாடி போய் நின்று ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்க்கிற ஒரு நிலை வருகிறது. ஃபிரௌனுடைய படை முன்னாடி இருக்குது, ஃபிரௌனுடைய படையை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு பின்னாடி கடல் இருக்குது. இப்படியான ஒரு நிலை, நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் பார்த்து கொண்டிருக்கும் போது காலா சஹாபு மூசா இன்னால் அமுதுரகூன். மூசா நபியுடைய தோழர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மூசா நபியுடைய தோழர்கள் அந்த மூசா நபியை பார்த்து சொல்றாங்க, மூசாவே நாம மாட்டிக்கிட்டோம், நம்ம மூழ்கி சாக வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. ஏன்னா முன்னாடி ஃபிரௌன் நிற்கிறான், பின்னாடி கடல் இருக்கு, ஒன்னோ இவன் நம்மளை கொன்றுவான், இல்லைன்னு சொன்னா கடல்ல விழுந்து செத்துறனு. ரிசல்ட் சாவுதான். என்ன ரிசல்ட்டு? எவ்வளோ ஒரு நிம்மதி இருக்குமா இந்த நேரத்தில்? நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கே நிம்மதி இல்லைன்னு தடுமாறுறோமே, இதுக்கு நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. செத்து போயிருவாங்க, நிம்மதியை இழந்து போயிருவாங்க. அப்படியான ஒரு நேரம். முன்னாடி முன்னாடி ஃபிரௌன் அவன் கொல்றதுக்கு ரெடியா நிற்கிறான், பின்னாடி கடல், தப்பவே முடியாது. ரிசல்ட் என்ன வழங்குது? திட்ட தெளிவா மரணம். அதனால தான் உடனே யா மூசா இன்னால முதுரகூன், நாங்கள் மாட்டிக்கிட்டோம், பிடிபட்டு விட்டோம், இனி தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை, மூழ்கி சாக வேண்டியதுதான் என்று புலம்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் மூசா நபி அவர்கள் நெத்திப்பொட்டில் அடித்தாற்போல் அழகான பதிலை சொல்லுகிறார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு உறுதி, எவ்வளவு ஒரு தெளிவு, எவ்வளவு ஒரு மன நிம்மதி, அல்லாஹ் மீதான நம்பிக்கை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், கல்லா, அப்படி அல்ல, இன்ன மஐய ரப்பி சயஹதீனி, என்னுடன் என்னுடைய இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். எப்படி நம்பிக்கை? இந்த நம்பிக்கை நம்மகிட்ட இருக்குதா? ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு துன்பம் வரும்போது ரப்பு கைவிடமா அப்படி நம்ம நம்புவோம். எப்படி தெரியுமா? இல்லைங்க, அல்லாஹ் நம்மளை விட்டுருவானா, அல்லாஹ் பாதுகாத்துக்கிறவான், உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், என்ன நடந்துருமோ, ஏதாவது இருந்துருமோ, இந்த நம்பிக்கையில பலாபலன் இருக்கா? இதனால நமக்கு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இதனால நம்ம நினைக்கிறத அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? நிம்மதி கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்களா? நிம்மதி எப்ப வரும்னா ஒரிஜினலா நம்பணும். மூசா நபி ஃபார்மாலிட்டிக்கு நம்பல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துக்கிறோம், என்ன செய்ய, முன்னாடி அவன் நிற்கிறான், இவங்களும் வேற பதறிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்ப சமாளிக்கணுமே அப்படி சொன்னாங்களா? அங்க சமாளிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சமாளிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் முன்னாடி ஃபிரௌன் இருக்கிறான், பின்னாடி கடல் இருக்குன்னு. அப்ப அவர்களுக்கும் தெரிந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் உறுதியாக நம்பி சொல்கிறார்கள், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், சயஹதீனி, அவன் எனக்கு வழி காட்டுவான், அவன் என்னை கைவிட மாட்டான், என்னுடைய நிம்மதி அவனிடத்தில் தான் இருக்கிறது. அதனால அவங்க சொல்றாங்க. சொன்னதுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிற பரிசு என்ன தெரியுமா? உடனடியாக ஃபௌஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாங்கள் வஹி இறக்கிறோம், உங்க கையில இருக்கிற அசா, ஒரு தடி வச்சுக்கிருவாங்க அவங்க, அந்த தடியால கடல்ல அடிங்க, கடல்ல இப்படி அடிங்கிறான் அல்லாஹ். உடனே அவங்க கடல்ல அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டா அது பிளந்தது, கடல் பிளக்குது. மூசா நபிக்கு அல்லாஹ் காப்பாத்துவான்னு தெரியும், எப்படியும் அல்லாஹ் காப்பாத்துவான்ங்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனா கடலை பிளந்து காப்பாத்துவான்னு நினைச்சிருப்பாங்களா? அவர்களோடு இருந்தவர்கள் நினைத்திருப்பார்களா? ஃபிரௌன் அப்படி நினைத்திருப்பானா? யாருமே நினைக்கல. கடலை அது கடல், அது கடலை பிளந்து நம்மளும் அப்படி நினைக்க மாட்டோம்ல. சாதாரணமாக நினைச்சு பாருங்க, என்ன இதுக்கு மேல என்னடா செய்ய முடியும், கடல் இருக்குது, நம்மளாம் தப்பிக்க முடியுமா இப்படி நினைப்போம். அல்லாஹ் காப்பாத்துவான் என்று நினைத்தீர்கள் என்றால் அல்லாஹ் நிச்சயம் காப்பாற்றுவான். சிலதை கண்ணுக்கு முன்னுக்கு நம்ம பார்க்கலையா? நம்ம நாட்டில் இப்ப கூட நீங்க பார்க்கலையா? கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வரக்குள்ள எல்லாரும் என்ன நினைச்சோம்? முடிஞ்சு போச்சு, இனி இலங்கை அவ்வளவுதான், இலங்கை முஸ்லீம்கள் அவ்வளவுதான், இலங்கை அவ்வளவோ இல்லையோ இலங்கை முஸ்லீம்கள் அவ்வளவுதான். ஏன்னா வந்ததுல இருந்து செய்ய ஆரம்பி புடுங்கினது எல்லாமே தேவைக்கில்லாத ஆணி, செஞ்ச வேலைகள்லாம் சாதாரணமான வேலையா? அப்படியே முழு முஸ்லிம் சமூகமும் மானசீகமாக விழுந்திருந்தது. ஆனா இந்த ஜனாசா எரிப்பு, அதற்கு பிறகு மக்களுடைய பிரார்த்தனைகள் என்ன ஆனது? கோட்டை 69 லட்சம் பேருடைய வாக்கு சாதாரணமா? பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை, விதாயக பலய, இந்திய பிரைம் மினிஸ்டருக்கு கூட அந்த பலத்தில் அந்த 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 அதிகாரம் கிடையாது. அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு இந்த அதிகாரம் கிடையாது. அவ்வளவு அதிகாரங்களை இந்த குட்டி நாடு கொடுத்திருந்தது. அவ்வளவு வச்சுக்கிட்டு வெறும் வித்தின் 2 years, 2 வருடங்களில் ஜனாதிபதி மாளிகை துறந்து இலங்கை வரலாற்றிலே தப்பியோடிய ஒரே ஜனாதிபதியாக பதிவு செய்யப்பட்டாரா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச அரசர் காலத்துல கூட மாளிகையை விட்டு இப்படி மக்கள் எழுச்சியால யாரும் தப்பி போகல, எதிரிகளுடைய யுத்தங்களால தான் ஓடினாங்க, மக்கள் எழுச்சியால யாரும் ஓடல. அப்படி ஓட நேர்ந்தது. காரணம் என்ன? அதுதான் ரப்பு நினைச்சிட்டா அவ்வளவுதான். அது மாதிரி மூசா நபியினுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டா, என்ன ரப்பு காப்பாற்றுவான், அவனால் முடியும், நிச்சயம் காப்பாற்றுவான் என்று நம்பினார்கள். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், உங்களுடைய அசாவை எடுத்து அடியுங்கள் மூசா. மூசா நபி அவர்கள் அசாவால் கையில இருந்த அந்த கம்பால் அடிக்கிறாங்க. கடல் பிளந்தது, கடல் பிளந்து வழிவிடுது. மூசா போங்க. போவதற்கு எப்படி யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு கடல் பிளக்கிறது என்று சொன்னால், திருமறை குர்ஆனுடைய 26வது அத்தியாயம் 64வது வசனங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு கேட்டா, ஒவ்வொரு அந்த மூசாவையும் மூசா நபியினுடைய கூட்டத்தாரையும் நாங்கள் காப்பாற்றினோம், அவங்கள போக சொன்னோம். ஒவ்வொரு பிளவுகளும் மாதிரி அவ்வளவு பெரிய பிளவு பிளந்து கடல், அவ்வளவு பெரிய கடல் தானே, வழி விடணும் அது வழி விட்டு மூசா நபி காப்பாற்றப்படுகிறார்கள். எப்படி ஒரு மற்றவர்கள் அத்தனை பேர் மூழ்கடிக்கப்படுகிறார்கள் மூசா நபியை தவிர்த்து, மூசா நபியினுடைய எதிரிகள் அத்தனை பேரும் மூசா நபி கடலை பிளந்து முடிய மூசா நபி அவர்கள் தப்பி ஓடுகிறார்கள், மூசா நபியுடைய கூட்டத்தார் ஓடுகிறார்கள். இதை பார்த்துட்டு ஃபிரௌனும் ஓடினான். கடைசியில் என்னாச்சு? நீரில் மூழ்கி செத்து சீரழிந்தான் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். எப்படியா நம்பிக்கை? மனதுக்கு நிம்மதி வேணுமா? இந்த நம்பிக்கையை பாருங்க. அட எப்படி மூசா இப்படியான நேரத்திலையும் அல்லாஹ்வினுடைய நம்பிக்கை அவரை காப்பாற்றியதே, அந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவைப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த வரலாற்றை சொல்லிவிட்டு 26வது அத்தியாயம் 67வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்ன ஃபீ தாலிகல் ஆயத்துன். அல்லாஹு தாலா என்ன ஆயத்தன், அல்லாஹு தாலா என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இந்த வரலாற்றிலே உங்களுக்கெல்லாம் தக்க சான்று இருக்கிறது, ஆதாரம் இருக்குது. பார்த்துக்க, என்ன ஆதாரம் தெரியுமா? வமாகான அக்ஸருஹும் மூமினீன், உங்க அவங்கள் அதிகமானவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கவில்லை. இதுல நிறைய சான்று இருக்குதான், அவங்கள நிறைய பேர் நம்பிக்கை கொள்ளலன்னு அல்லாஹ் சொல்றான். என்ன சான்று? மிக நிறைய சான்று இருக்கு. அதுல மிக முக்கியமான சான்று என்ன? அல்லாஹ் மீதான நம்பிக்கை, இறைவன் மீதான நம்பிக்கை, அந்த ஓரிரை மீதான நம்பிக்கை. என்ன கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், இழப்புகள் வந்தாலும் ரப்பு கைவிட மாட்டான், அல்லாஹ் என்ன கண்டிப்பாக எனக்கு இதுக்கு விமோசனம் தருவான் என்று நினைத்து பாருங்கள்.
அல்லாஹ்விடத்தில் சுஜூதில் விழுந்து மன்றாடுங்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள், இறைவா என்னை கைவிட்டு விடாதே என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுங்கள், கதறுங்கள். தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கண்ணீர் விட்டு அழுது அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை, இறைவன் மீதான ஆழமான நம்பிக்கை நமக்கு இருந்ததுன்னா அல்லாஹு தாலா நம்மை கைவிட மாட்டான் என்பதற்கு இந்த மூசா நபியினுடைய வரலாறும் மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான இன்னும் மன நிம்மதியை தேடி அலைகிற மனிதனுக்கு நிம்மதிக்கான வழிமுறைகளாக இஸ்லாம் இன்னும் எதையெல்லாம் சொல்லி இருக்கிறது என்பதை அடுத்தடுத்த தொடர்களிலே பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.